Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு ஈவினிங் விலாகோடு தான் வந்திருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்னைக்கு பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருந்துச்சு. அங்கே போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே ஃபோர் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தா தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. செடியெல்லாம் வேற வாடி நின்றுச்சு. ட்ரெஸ் சேஞ்ச் கூட பண்ணலை, நேராக தண்ணி ஊற்றுறதுக்கு போயிட்டேன். நான் பொதுவாக கிச்சன் வேஸ்ட் எல்லாமே செடிகளுக்கு தான் போடுவேன். அந்த மாதிரி போட்டதில் முளைச்சி வந்தது தான் இந்த மிளகாய் செடி. ஃபஸ்ட்டு நான் பார்க்குறப்ப நினச்சேன் நார்மல் மிளகாய் செடி தான் அப்படின்னு சொல்லி. அதில் ஒரு கத்திரிக்காய் செடியுமே வந்துருந்துச்சு. அப்புறம் பூவெல்லாம் வந்து இந்த காயை பார்த்ததுன்னு தான் தெரிஞ்சிச்சு இது வந்து பஜ்ஜி மிளகா. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. ஏன்னா எனக்கு மிளகா பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும். இனி நம்ம வீட்லேயே நிறைய மிளகா காய்ச்சது அப்படின்னா நம்ம எப்பப்போ தேவையோ பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க நேரம் ஹஸ்பண்ட் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு டீ போட சொன்னாங்க. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா வீட்டில் ஸ்நாக்ஸே இருக்காது, சாப்பிடணும்னு தோணும். சில நேரம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும், சாப்பிடவே தோணாது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக தான் சாப்பாடு போச்சு. மத்தியானம் லஞ்சு வேறு பிரியாணி, சிக்கன், அப்புறம் வந்து பாயசம் அப்படிங்கிற மாதிரி ஃபங்க்ஷன் வீட்டில் நல்லா சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னர் வேண்டான்னு அப்போவே முடிவு பண்ணியிருந்தேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். ஆனால் நான் வந்து ஒரு சிக்கன் ரோல் மட்டும் சாப்பிட்டேன். டீயும் குடித்தோடனே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நைட்டு டின்னர் கன்ஃபார்மாக வேண்டாம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். மத்தியானம் வச்சதில் சாதம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. ஏன்னா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நான் மட்டும்தான் போனேன், ஹஸ்பண்ட் வரல, அவங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் போயிருந்தேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸ் மிச்சம் இருந்துச்சு. அப்போ அதில் வந்து எக் ரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. இந்த எக் ரைஸுக்கு வந்து கேப்சிகம் இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். வீட்டில் அன்றைக்கி கேப்சிகம் இல்லை, இருந்த வெஜிடபிள்ஸை மட்டும் எடுத்திருக்கேன். முன்னாடி நான் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க நேரம்லாம் அடிக்கடி செய்கிற ஒரு ரெசிபி தான் இது. அந்த டைம்லாம் நாங்கள் நைட்டுமே வந்து ரைஸ் தான் எடுத்துப்போம். டிஃபன்லாம் தனியாக செய்கிறது கிடையாது. ஏன்னா அதுக்கெல்லாம் டைம் இருக்காது, டயர்டாக இருக்கும். அதனாலேயே நான் என்ன பண்ணுவேன், காலையிலே சாப்பாடு சேர்த்து தான் வைப்பேன். சில நேரங்களில் கூட்டு குழம்பு இதெல்லாம் தீந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நைட்டு வந்து இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு எக் ரைஸ் கிளறி சாப்பிட்றது.
இப்போல்லாம் பார்த்திங்கன்னா டிஃபன் தான் நைட்டுக்கு. சில நேரங்களில் சாப்பாடு மத்தியானம் வைக்கிறது எக்ஸஸாக இருந்தாலுமே ஹஸ்பண்ட் கூட சாப்பிட்ருவாங்க. எனக்கு சாப்பிடணுன்னா ரொம்ப கவலையாக இருக்கும். இப்போ ரெசிபி பார்க்கலாமா? பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வரட்டி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு மூணு பல் சேர்த்துருப்பேன், அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகா, இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நல்லா குக் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வெங்காயம் குக் ஆனோடனே உங்ககிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ், நான் வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன், பீன்ஸு, அப்புறம் கேரட்டு, கேப்சிகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேருங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணாலே இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வெந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல எக்கு, அதை சேர்த்து நல்லா என்ன பண்ணிக்கோங்க, கிளறிக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. இதுவே போதுமானது தான். தேவைப்பட்டால் உங்ககிட்ட சாஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வடித்த சாதத்தை சேர்த்து கிளறி இறக்கிற வேண்டியதான். சிம்பிளான ரெசிபி, ஈஸியான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இதை வந்து நம்ம வெரைட்டியாக இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருந்துச்சுன்னா அது சேர்த்துக்கலாம், சிக்கன் பொரித்து அது சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்க சேர்க்க டேஸ்ட்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான், ஆனால் நார்மல் ரைஸில் நம்ம பண்ணுறோம். அஜியோவில் ஒரு ரெண்டு ப்ராடக்ட்ஸ் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த பார்சல் ரிசீவ் ஆகிருந்துச்சு. அதோட ஓப்பனிங்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போவுமே பார்சல் வந்துச்சு அப்படின்னா வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இருக்காது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் நிம்மதியாவேன். இன்றைக்கி எதுவோ தோணுச்சு எடுத்து வச்சுட்டு சரி கேமராலாம் ஆன் பண்ணி விட்டு ஓப்பன் பண்ணினேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுட்வேர் தான். லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், அஜியோவில் வந்து யூஸ்டா பிராண்டில் வந்து நல்லா ஆஃபர் போயிட்டு இருந்துச்சுன்னு. அந்த டைமில் ஆர்டர் போட்டது தான் இதுவுமே. நான் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன், பட் நல்லா இருக்குது. குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, பார்க்குறதுக்கு லுக் வைஸும் சரி, ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு பார்த்ததுமே. இதோட எம்ஆர்பி வந்து I think two ninety nine. ஆனால் அந்த ரேட்டுக்கெலாம் நான் வாங்கலை, ஆஃபர் இருந்தப்போ தான் நான் வாங்கினேன்.
இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது எல்லாமே என்னோடய பர்சனல் யூஸ்க்கு வாங்கினது தான். அகெயின் நான் அதை சொல்லிக்கிறேன், இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. சிலர் கேட்பீங்க லிங்க் இருக்கா அப்படின்னு சொல்லி, அதனால் நான் இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஒரு ஷாப்பிங் பேக் தான் வாங்கினேன். ஆக்சுவலாக நான் இது வந்து சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு நான் நினச்சி வாங்கினேன். பட் சைஸ் வந்து நல்லா பெருசாகவே இருக்குது. குவாலிட்டியும் ரொம்பவே நல்லா இருக்குது. இதுவுமே அதே யூஸ்டா பிராண்டில் இருந்து தான். இப்போ அதில் ஆஃபர் இருக்கா என்னன்னு தெரியல, நான் பார்க்கல. பட் அந்த டைமில் நான் ஆர்டர் போட்ட ந டைமில் நல்ல ஆஃபர் இருந்துச்சு. இதுவும் டூ நைன்ட்டி நைன் தான். பட் ஆனால் அந்த ரேட்டுக்கு நான் வாங்கலை, ஆஃபரில் வாங்கியிருந்தேன். நம்ம ஆஃபர் வா இருக்கிற நேரம் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு நல்ல ரீசனபிள் ரேட்டுக்கு நமக்கு கிடைக்கும். இதோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. கூடிய சீக்கிரமே இன்னொரு புது வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.